எல்லாத்துக்கும் வணக்கம். நம்மளை தேடி நம்ம ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ராமேஸ்வரத்தை நம்மளோட மூணு சக்கரத்துல சுத்தி காட்ட போறோம். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பின்னாடியே வாங்க. வாங்க போலாம். ஆப்பா,
என்ன மூணு சக்கரம் சொன்னீங்க, நாலு சக்கரம் இருக்கு.
நாலு சக்கரம் எங்கேயா இருக்கு?
ஸ்டெப்னி
ஆட்டம் முடிச்சிட்டானுங்க. என்ன ஆக போகுதோ?
ஏறுங்க.
காமெடி.
கோயில்
கோயில் இது வேற மாதிரி
அண்ணே, நம்ம எதுக்கு வந்தோம் இங்க?
காலி பண்ணுதா?
சாமி கும்பிட வரலையா அப்படிங்க?
காலைல முட்டை கறி
கறி சாப்பிடலையே.
சும்மா சுத்தி பார்த்துட்டு அப்படி இறங்கி
கறி சாப்பிடல, முட்டை தானே சாப்பிட்டான்.
இல்ல, முட்டை தான் சைவம் சொல்லிட்டானே.
முட்டை சைவம் தான், சைவம்.
முட்டை சைவமாயிருச்சுனே.
சால்னா கோழி சால்னா.
ஐயோ, கேட்காம வச்சுட்டே அப்படியே. ஏய், யார் வீட்டுல விரதமாடா? யாராவது? அப்பா வீட்டு நான் வீட்டுல முட்டை தான் சாப்பிட்டேன். முட்டை சாப்பிட்டேன்.
இப்ப நம்ம வந்திருக்க இடத்துக்கு பேர் தான் ராமர் பாதம். ராவணன் வந்து சீதையை கடத்தி கொண்டுட்டு போயிருக்கும் போது அந்த ராவணன் வந்து சீதையை வந்து எப்படி மீட்கலாம்னு ராமர் வந்து பிளான் பண்ண இடத்துக்கு பேர் தான் ராமர் பாதம். அவர் கால் தடை வச்ச இடம் தான் இது. பாத்துக்க,
ஓ, இங்கதான் இருக்க இடம். சில்லறை கிடக்கு, தரத்த கிளம்புன.
டேய் டேய், ஒரு ஐம்பது ரூபா.
பாதம் கீழே இருக்கு, யாரும் பார்க்கல.
அண்ணே, பாதை கீழே இருக்குனே. பேராசு எடுத்து வரல, ரொம்ப பேராசு எடுத்து வரேன்.
கீழே பாத்துருக்கியா?
கவுத்தி விட்டுறாரு.
என்ன பேசுங்க, தனியா தனியா பேசு. அவ்வளவுதானா?
ராம்நாட்ல வேதாள
வேதாளை வேதாளை வே
வேதாளை வேதாரணி வேற, வேதாளை வேறடா. வேதாரணி ஒரு பெரிய ஊர் இருக்குடா. அது ஆ, ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்.
நான் கொஞ்சம் இங்கேயும் நின்றுக்கிறேன், தள்ளி விட்டுருவாங்க, உணர்ச்சியமா இருக்காங்க.
தலைவர் இல்லண்ணே, நீ வாணே.
இல்ல இல்ல தம்பி, ஜோசியக்காரன் தண்ணியில கண்டம் சொல்லியிருக்காப்ல. அதெல்லாம் வந்து ஒரு வாரமா சரக்கு அடிக்காம இருக்கேன். அதெல்லாம்
சரக்கு.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா கோதண்டராமர் கோயில். இது இதோட வரலாறு என்னன்னா, அங்க
ஏன் இப்படி வளர்ற?
ராவணன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரோட தம்பி, ராவணனோட தம்பி விபீஷணர் இருக்காருல்ல, அந்த விபீஷணருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ண கோயில் தான் கோதண்டராமர் கோயில். விபீஷணர் கோயில்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் ஆளுகள்லாம் கோதண்டராமர் கோயில் சொல்லுவாங்க. ஹிந்திக்காரங்க அவங்க இந்த மாதிரி ஆளுகள்லாம் விபீஷணர் கோயில்னு சொல்லுவாங்க.
கூப்பிட்டா பின்னாடியே வந்துருலாயா? இது முட்டு சந்தியா? வாங்கயா.
ஆனா நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிருக்கீங்க எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல அழிஞ்சு போன ரயில்வே ஸ்டேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ரெண்டு கடல் ஒண்ணு சேர்ந்து ஊரையே அழிச்ச இடம். இந்த இடத்துக்கு பேர் தான் தனுஷ்கோடி.
இதுதான் தனுஷ்கோடியாண்ணே?
இதுதான் தனுஷ்கோடி. இப்ப நமக்கு உள்ள உள்ள பேருக்கு வந்து அரிச்சல் முனை, இந்தியாவோட கடைசி எண்டு.
அப்ப உள்ள உள்ள ஊரு ஆ
நம்ம அதுக்கு அடுத்து போகலாம் அங்க.
இங்கதான் ரயில்ல நின்று இருக்க நேரத்துல.
ஆமா, முன்னாடி எல்லாம் இங்கதான் ரயில்லாம் ஸ்டேஷன்லாம் இருக்கும்.
இதுதான் தனுஷ்கோடி லைட் ஹவுஸ்.
ஒரு வீடியோ
என்ன பார்க்க போலையா?
ஏய், இதுதான் சுறாமீனா?
இதுதான் நெய் மீன்.
நெய் மீனா? மாமா ஏன் உயரத்துக்கு இருக்குல்ல?
இல்ல இல்ல உங்களோட கம்மியா தான் இருக்கு.
என்னோட கம்மியா தான் இருக்கா?
இடைஞ்சல் பண்ணாதீங்க.
ஆமா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வா வா, ஏறு ஏறு ஏறு.
இதுல ஒரு மீன் வாங்கிட்டு போனா போதுமையா?
வீட்டுல சாப்பிட்டுருவியா?
ம்.
எப்படியா ஈஸியா திருடிலாம் பாக்குறாங்க. அடிப்பாங்க தம்பி. போன இடம் இல்ல, பூரா பக்கம் கடல் தான் பாத்துக்க.
வணக்கம். இப்ப நம்ம எங்க நிக்கிறோம்னா இந்தியாவோட எல்லையான அரிச்சல் முனைங்கள தான் இருக்கிறோம்.
அப்ப இது கன்னியாகுமரி இல்ல லாஸ்ட் கிடையாதா?
அண்ணா, அப்ப தனுஷ்கோடி கிடையாது அது?
தனுஷ்கோடி இது கிடையாது, அந்த கட்டடம் தான் தனுஷ்கோடி.
அண்ணே, இது எங்கண்ணே?
இது வந்து அரிச்சல் மலை.
இதுதான் இந்தியாவோட எல்லை அரிச்சல் முனை.
இல்லை, இதுக்கப்புறம் இங்க போக முடியாதானே?
இதுக்கப்புறம் அங்கிட்டு போக முடியாது.
போட்டு இழுக்கிறது பாத்தியா?
அதைத்தான் நான் தனியா
இல்ல பாருங்க,
கண்டிப்பா உங்க உங்களுக்காக தான் போட்டிருக்கேன்.
அதுதான் நான் இல்ல.
இதுல பாருங்க, எல்லாத்தையும் நாலு பேருமே பாருங்க. ஒருத்தன் வந்து ஐம்பது வயசு கிழவி ரேப் பண்ற மாதிரி இருப்பான். ஒருத்தன் இருபது வயசு.
ஏ, இவர் என்ன ஏதோ பண்றாருயா? மேல தலைக்கு மேல வைக்கிறாரு.
பூரா வானவில் கைஸ்.
ஆத்தாடி.
டக்குன்னு சேரட்டல இருந்து இறங்கி ஓப்பன் பண்ணிட்டு போயிடுவாப்ப.
ஏய், பசிக்குது.
வசிக்குதா?
ஒரு ரொட்டி, ஒரு ஆம்லெட், ஒரு ஆப்பாயில் சாப்பிட்டேன். தெரியுமாண்ணே?
ஃபைவ் ஸ்டார்.
அது அவருதான் பசி வந்துச்சுன்னா அவரா இருக்க மாட்டாரு. ஏய், ஸ்பெஷல் அறிவிச்சு பாத்திரம் போட சாப்பிட்டு போடு.
பத்து பத்து சாப்பாடுன்னு இறங்குனது அவர்தான்.
இல்லையா, நீங்க எல்லாம் வர்றதுக்காக நின்றுட்டே இருந்தா
ஓ, அதனாலதான் முன்னாடி சாப்பிட்டு இருந்தாப்லையா? நாங்க சாப்பிடாம இருந்தாரு பாத்தீங்க.
எல்லாரும் சாப்பிட்டு விட்டு தான் பாப்பாரு.
ஆத்தாடி.
முதல்ல அவர் சாப்பிட்டுறாரு.
ஃபர்ஸ்ட் அவர் சாப்பிட்டாரு, மூணாவது அவர், நாலாவது நான்.
சாப்பிட்டாரு.
சரி, எனக்கும் பசி வந்துருச்சு. அதோட சரி அவர் வரட்டு பேச்சு
வாங்க.
ஆள்.
ஒரே ஒரே ஜோர் போடுறாங்க. ஒரே
வாங்கம்மா வாங்க. மீன் குழம்பு.
மீன் குழம்புதான்.
மீன்கள் மீன்
<laughs>
மாமா, இப்ப இதுக்கு நம்ம மீனை பார்க்க போறோம். எந்த மீன் வேணுமோ?
ஆ பாருங்க, திறந்து பாருங்க.
இது செத்த மீன்.
செத்த மீனா?
ஆமா, ஐஸ்ல இருக்குல்ல, அதனால செத்த மீன். பக்கத்துல ஒண்ணு பாருங்க. அடுத்து இத பாருங்க.
ஏய், அது பேர் தான் ஊலா.
இங்க பாருங்க,
ஓ,
இது வெட்டி வச்ச மீன்.
கனவா.
கனவா மீன்.
கனவா மீன், எல்லாம் மீன் தான்.
கனவாய் மீன். இவங்க தான் அந்த கடையோட ஓனர்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க எத்தனை வருஷமா நீங்க கடை வச்சிருக்கீங்க?
கேகேஎம் ஹோட்டலு.
விளம்பரம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா,
நீங்க எத்தனை வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது இந்த ஊரு தான்.
பிறந்து வளர்ந்தது இங்கதான். நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் நீங்க உங்களுக்கு இப்ப வயசு எத்தனை?
டிரான்ஸ்போர்ட்ல எனக்கு நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி இது போயிடுச்சு.
அப்ப நாற்பத்தி ஏழு வருஷமா.
நாற்பத்தி ஏழா?
எனக்கே நாற்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு.
ஒரு ஒரு அதிசயத்துல கேட்டா நாற்பத்தி ஏழு வயசா பாத்துக்க.
கொஞ்சம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏழு வருஷம் கூடயா?
ஏ என்னப்பா எனக்கு பேரனா பத்து வயசுலவே இருக்கிறான், என்னப்பா என்னை இப்படி சொல்றிய?
இப்ப இதுல என்ன இருக்கு? அதை தாண்டி எங்களுக்கு எனக்கே நாற்பது வயசு ஆயிடுச்சு.
அவ்வளோ லைக் அவ்வளோ லைக்.
ஆஹ் ஏழு வருஷமா இருக்கா?
மறந்துடு. அடுத்த மாதிரி என்ன பேசுறது எனக்கு தெரியல.
மீன் ஏன்
வாங்க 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 வாங்க. அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
எல்லாமே இந்த
பெட்ரோல் இல்லாமையா?
வண்டி ஓடுமா?
சி மண்ணில் வள்ளல் எல்லாமே இந்த இங்க தீ நல்லா ப பத்த வைப்பாப்ல.
பெட்ரோல் இல்லாம வண்டி ஓடுமா?
அது எப்படின்னா எண்ணெய்னால
ஏதோ சொல்லுன்னு சொல்லாத, வெட்டி போடுவோம்.
வேற இல்ல, எண்ணெய் இல்லாம எண்ணெயிலேயே பத்த வைப்பாப்ல.
ஏய், அவங்களுக்கு குடியா, அவங்க ஃப்ரெண்ட் என்ன?
யாரு?
இங்க கூட.
ஓகே, அது எல்லாரும் வரையில கிளம்பையில.
சாப்பாடு எப்படி இருக்கு தலைவா?
சாப்பாடு அருமையா இருக்கு.
மூணு சக்கரம் சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரைட் ரைட்டு, பார்த்து போயிட்டு வாங்க.
நல்லா கவனிச்சு என்ன வேற லெவல்ல.
ஒன்னும் சரி, பார்த்து போங்க. நல்ல சரி சரி, நல்லது. நடிப்ப மிரட்டி விட்டியா? சரி ரைட்டு, பார்த்து ரைட்டு, பார்த்து போடா தம்பி. நான் வரேன் ஊருக்கு. உடம்பு பாத்துக்க, என்ன கையில பாத்துக்க. சரி.